இப்போ பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட நம்ம என்னென்ன செய்கிறோம், இந்த செந்தூர் முருகன் கோயிலில் நம்ம என்னென்ன வைத்தியம் செய்கிறோம், நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்றது ஒரு விஷயம். அது நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாந்திரிக முறையில் என்னென்ன செய்து கொடுக்க முடியும் அப்படின்னு கேள்வி ஒன்று. நம்ம மாந்திரிக முறையில் வந்து மையங்க வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வகையான மையங்களும் இருக்குது. என்ன வகையான மையம்னா, ஆணு பொண்ணு வசியத்துக்கு ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, அல்லது ஒன்னே கணவன் சரியில்லாமல் மனைவிக்குள்ள பிரச்சனை இருக்கலாம், இல்லது கணவன் வந்து சரியில்லாமல் போயிடலாம், மனைவி சரியில்லாமல் போயிடலாம். இது இயற்கையாக நடக்கிறது உலகத்தில். அது எல்லார் வீட்லேயுமே இருக்குமா அப்படின்னா, அவங்க அவங்களுடைய நேரங்காலத்தை பொறுத்து, அவங்களுடைய ஜாதக குணாச்சாரத்தை பொறுத்து ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா தெய்வ குணம் படித்தவங்க நிறையா இருப்பாங்க, அசுர குணம் படித்தவங்க நிறையா இருப்பாங்க. அந்த அசுர குணம் படித்தவங்களை என்ன பண்ணாலுமே நம்ம ஜாதகத்துக்கு கொண்டு வர முடியாது. ஆம்பளை வந்து தெய்வ குணம் படிச்சிருக்கோம், பொண்ணு அசுர குணம் படிச்சிருக்கோம். அது என்ன பண்ணும் அப்படின்னா, அது ஏடா குணமாகவே பேசும், வீட்டில் கிட்டுகளாகவே பேசும். அது உனக்கு பிடிக்காது. அப்போ அதை எப்படி என்ன பண்ணலாம், குழந்தை பிறந்துச்சு இப்போ போய் டைவர்ஸ் பண்ணிடலாமா, விட்டுட்டு போயிடலாமா, அந்த மன வருத்தத்திலேயே போய் தண்ணி போட போயிடுவாங்க நிறைய பேர். அந்த குடும்பம் சரியில்லாத காரணத்துல தான், அந்த குடும்பம் ஒற்றுமை இல்லாத காரணத்துல தான் ஒவ்வொருத்தரும் தண்ணிக்கு அடிமையாயிடுவாங்க. இல்லை எங்கேயாவது வீட்டை விட்டு பிரிஞ்சு போயிடுறது, இல்லைன்னா வேற கள்ள தொடர்பு வச்சுக்கிறது, இதெல்லாம் வந்து நடக்கும். ஏன் அப்படின்னா வீட்டுல குடும்பம் சரியில்லைன்னா மன வெறுப்பாச்சுன்னா அந்த மாதிரி பிரச்சனைகள் வர செய்யும். அந்த குடும்பத்தை நம்ம ஒற்றுமையா சேர்ந்து வாழணும், நமக்கு இந்த பிரச்சனையே வேண்டாம், எல்லாம் நல்லா இருக்கணும், நம்ம பிள்ளைங்களை பார்க்கணும்னா நம்ம என்ன பண்ணணும், கணவன் மனைவி வசம் பண்ணணும். அப்ப கணவனுக்கு உண்டான மையம் இருக்குது, அதே மனைவிக்கு வேண்டுமான மையம் இருக்குது. ஆண் பொண்ணு வசியம். வசியம்னா எல்லாரும் செய்யற மாதிரி வசியம் இல்லை. யாருக்கு யார் வேணுமோ அவங்க பேரை எழுதி அவங்களுக்கு உண்டான மைய வச்சு அதுக்கு உண்டான மூலிகை வச்சு எந்திரம் போட்டு ஒரு 12 நாளாவது மந்திரம் செவிச்சு சித்தி பண்ணி உங்க கையில கொடுக்கணும். போன்ல எனக்கு போட்டு விட்டுறியா, போஸ்ட் ஆஃபீஸில் போட்டு விட்டுறியான்னா போட முடியாது. போஸ்ட் ஆஃபீஸில் போடுறதோ உண்டியில போடுறதோ இதெல்லாம் என்கிட்ட இல்லை. உண்டியில் போட்டுரு, போஸ்ட் ஆஃபீஸில் போட்டுருனாலும் நான் போட முடியாது. நான் வயசாயிடுச்சு, நான் போய் 15 கிலோமீட்டர் வண்டி எடுத்துகிட்டு போய் அதை போஸ்ட் ஆஃபீஸில் போட்டு அதை எழுதி அதை போட்டு வந்து அதில் எந்த பிரயோஜனமும் இல்லை. நீங்களா வந்து ஆண்ட இடத்துல கடவுளை தர்ச்சனை பண்ணிட்டு கடவுள் இடத்துலயே உங்களோட காணிக்கையை கடவுள் இடத்துல காலடியில் செலுத்திட்டு இந்த பொருளை வாங்கிட்டு போய் நாங்கள் சொல்கிற விதிமுறையை பின்பற்றினீங்களா அனைவருக்கும் உங்களுக்கு 100% நான் கேரண்டி கொடுப்பேன். வாங்கிட்டு போய் செவுத்து மேலே போட்டேன், மைய அவர் செருப்பில் தொடச்சி விட்டேன், அவர் வண்டியில் தொடச்சி விட்டேன், இது ஆகலை அது ஆகலை, இதெல்லாம் ஒரு நாளைக்கு 1000 பேர் போகணும், ஒரு 1000 போன் அட்டன் பண்ணுறேன். கூட இருந்து பாருங்க, நான் சொல்றது பொய்யா உண்மையான்றது இருந்து பாருங்க. அதனால வந்துட்டு எந்த காரணத்தை கொண்டும் பொய்யான தகவல் பரப்பியோ பொய்யான செயல்களை சொல்லியோ நான் வியாபாரம் பண்ணலை. விளம்பரத்துக்காக நான் தேவையில்லாத பிரச்சனைகளை என்னோட விளம்பரம் ஓடட்டும், என் விளம்பரத்தில் பணம் சம்பாதிக்கலாம்ன்றதுக்காக நான் சொல்லலை. உண்மையா இறைவனுக்கு சாச்சா நம்ம நெஞ்சுக்கு நேர்மையா உண்மை கருத்து இதுதான். ஆனா மற்ற மந்திரவாதிங்கனால மக்கள் ஏமாந்துடுறீங்க. ஆனா உங்க அர்ஜென்ட்டுக்கு நீங்க வீட்டை விட்டு வெளியே வர முடியாத காரணத்தினால செல்லில் பணம் இருக்குது, பணத்தை அனுப்பிடுறீங்க. ஆனா மந்திரத்தை நான் செல்லில் அனுப்ப முடியாது, ஒரு பொருளை செல்லில் அனுப்ப முடியாது, அது அவ்வளவு ஒரு சிறப்பு இருக்காது. அதனால கொரியர்ல வாங்குறது என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப தப்பு. யாரா இருந்தாலும் நேரில் வந்து ஆண்டவன் இடத்துல தர்ச்சனை பண்ணிட்டு கடவுளை வணங்கி அதுக்கு பிறகு என்கிட்ட அந்த பொருளை வாங்கிட்டு போவான்னு நான் சொல்றேன். இந்த கொரியர் போடுறது கொரியர் சர்வீஸ் என்கிட்ட இல்லை. யாரும் என்னை கொரியரில் பரிசல் போட்டுறேன்னு கேட்கறது ஒன்று. ரெண்டாவது வந்து இங்கேருந்தே நான் பணம் போட்டுறேன், நீங்கள் அங்கே சாமி பார்த்து சொல்லுங்க அப்படின்றது, இதெல்லாம் ஆகாத வேலை. நாங்கள் அந்த மாதிரி வேலைகளை செய்யறது இல்லை. யாராக இருந்தாலும் தயவு செஞ்சு செந்தூர முருகன் ஆலயத்தில் வந்து ஆலயத்தை அர்ச்சனை செஞ்சு ஆண்டவனுடைய அருள் வாங்கி அதுக்கு பிறகு உங்களுக்கு வேணும்னா வைத்தியம் பண்ணிக்காங்க, வேண்டாம்னா விட்டுருங்க. என்னை செல்லில் போட்டு கொள்ளாதீங்க தயவு செஞ்சு. எல்லாரும் அங்கேருந்தே கேள்வி கேட்டால் 1000 கேள்வி பதில் சொல்ல முடியாது. பாரு, ஒவ்வொரு வீடியோவும் போட்டிருக்கிறேன். என்னோட வீடியோ ஏதாவது தப்புன்னா என்னை கூப்பிட்டு கேளுங்க. இந்த வீடியோ இப்படி போட்டு எப்போ செய்ய முடியுமா, இது நடக்குமா, நடைமுறை சரியா இருக்குமா, ஏதாவது தப்பு இருந்தால் கேள்வி கேளுங்க. ஆனால் அங்கே இருந்துட்டு எல்லாமே ஆகணும்னா சாப்பாடு ஆகணும்னா கடையில் போய் மளிகை சாமான் வாங்கிட்டு வந்தால் தான் குழம்பு ஆகும், மளிகை சாமான் வாங்கிட்டு வந்தால் தான் சாப்பாடு பண்ண முடியும், காய்கறி வாங்கிட்டு வந்தால் குழம்பு வைக்க முடியும். எதுவுமே இல்லாமல் வீட்டில் உட்காந்து சாப்பாடு வேணும்னா ஆர்டர் போட்டு எடுத்துங்கிறீங்க. அது மாதிரி மந்திரத்தை பண்ண முடியாது. யாராக இருந்தாலும் கோயிலிடத்துல வந்து நேரில் ஆண்டவன் தரிசனம் பண்ணிட்டு நான் செய்யறது நான் சொன்னதெல்லாம் சரியான்னு பார்த்துட்டு அதுக்கு மேலே உங்களுக்கு இஷ்டமாக இருந்தால் பண்ணிக்கலாம், கஷ்டமாக இருந்தால் விட்டுடலாம். அந்த மாதிரி தொழிலுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கடை, ஒரு மளிகை கடை இருக்குது, ஒரு ஹோட்டல் கடை இருக்குது, பெரிய பெரிய கடைங்க இருக்குது, சவுளி கடை இருக்குது. கடையில் வியாபாரம் ஆகலை, ஜனம் வசியம் ஆகலை, பொழுதுனைக்கு ஒரு 1000 ரூபாய்க்கு வியாபாரம் வைக்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் இதை வாங்கிட்டு போய் கட்டின உடனே நாளைக்கு காத்தாலேயே கதவை திறந்து கொட்டாது. ஒரு மாதம், 2 மாதம், 3 மாதம் ஆகலாம். ஆனால் பொருள் கேரண்டி கொடுக்குறேன். நடக்கலைன்னா தூக்கி எஞ்சிவிட்டு வந்து மறுபடியும் வேறு வாங்கிக்கோ, கொண்டாந்து எடுத்துகிட்டு வந்து எஞ்சிவிட்டு நேரில் வாங்கிக்கோ. அங்கேருந்தே கேள்வி கேட்டால் பதில் சொல்ல முடியாது. இந்த மாதிரி சாமி சொல்கிறோம், அருள் வரல, சரியான புரிவு வரல, சாமி கூட பேச மாட்டேங்குது, ரைட்டு, கண்டிப்பாக பேசுவோம். இந்த மாதிரி எந்திரம் கொடுக்குறோம். எந்த கோயிலாக இருந்தாலும் மாந்திரிகம் கற்றுக்கணும் அப்படின்னா என்கிட்ட வந்து கிளாஸ் எடுத்து உட்காந்து 3 மாதம் கற்றுக்க வேண்டிய அவசியம் இல்லை. புக்கு கொடுக்குறோம், அதுக்குள்ள விவரத்தை சொல்லி கொடுக்குறோம். வாங்கிட்டு போனால் குரு வேணுங்க, குரு தீசை வேணும், நம்ம குருவிட்ட தான் படிக்கிறோம் அப்படின்றதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா வாத்தியார்கிட்ட படிக்கிற வாத்தியாரை கூடவே கூட்டிகிட்டு போய் நீ கலெக்டர் ஆகும்போது கலெக்டர்கிட்ட பக்கத்தில் வச்சுக்க முடியாது. ஒரு ஐஏஎஸ் ஆகிறேன்னு வச்சுக்க படிக்கிற வாத்தியார்கிட்ட தான் படிக்கிற, ஆனால் போய் அங்கே ஐஏஎஸ் ஆக முடியாது. ஆனால் வாத்தியார் என்ன பண்ணுறாரு, வாத்தியார் வீட்டிலேருந்து எதுவும் கொண்டு வந்து கொடுக்கல, கவர்மெண்ட்ல போட்ட புக்கை எடுத்து தான் படித்து கொடுக்குறாரு, சொல்லி கொடுக்குறாரு. அதே மாதிரி நாங்களும் சொல்லி கொடுக்குறோம். நீ இதை படி, இந்த வேலை செய்யும், இந்த சக்கரத்தை போடு, இந்த வேலை செய்யும் சொல்லி கொடுக்குறோம். தெரியாததுக்கு கேள்விக்கு சொல்லி கொடுக்குறோம். அதுக்கு என்ன மூலிகை வைக்கணும், உன்னால் எடுக்க முடிஞ்சா என்னோட வா, நான் காட்டுறேன், மூலிகை தெரிஞ்சிக்க, எடுத்து நீயே செஞ்சுக்க. இல்லை கொஞ்ச நாள் கற்றுக்கிற நல்லா டெவலப் ஆகிற வரைக்கும் என்கிட்ட வாங்கிக்க தரேன். அனைத்து மைதான பொண்ணு விஷயமை, ஆண் விஷயமை, தொழில் விஷயம், வியாபார விஷயம், தன விஷயம், பண விஷயம், தெய்வ விஷயம் மையம் கொடுக்குறோம். வாங்கிட்டு போயிடுச்சு, நீயே செஞ்சு பண்ணிக்கோ. வணக்கம்.